ஒரு கோல்டை வச்சு கடன் வாங்குறீங்க. அந்த கோல்டுடைய மதிப்பு 1 லட்ச ரூபா வச்சுக்கோங்க. கடன் வந்து வட்டி கட்டி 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 அது லட்ச ரூபா ஆச்சுன்னா மூழ்கிடுதுன்னு சொல்கிறோம்ல. இப்போ அதே நிலவரம் தாங்க அமெரிக்காவில். மொத்த நாடுமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கடன் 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 அந்த வட்டியை மேலே மேலே போயிட்டு இன்னொரு முக்கியமான தகவல் சொல்லணும். 33.5 ட்ரில்லியன் என்று சொன்னோம் இல்லையா, மொத்த கடன், இந்த நாட்டினுடைய கடன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 1 ட்ரில்லியன் ஏறிட்டே போகுது. ஒரு மாதத்துக்கு $100 பில்லியன் வந்து அவர்களுக்கு வந்து வட்டியில் மட்டும் போயிட்டுருக்கு. இப்போது இந்த மொத்த வட்டியையும் அசலையும் சேர்த்து அவர்கள் சரி பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, அவங்க டாலரை வந்து ஹோல்ட் பண்ணிக்கணும், கரன்சியை வந்து வேல்யூவேஷன் கரெக்டாக வச்சுருக்கணும். இதில் எங்கேயாவது ஒரு குளறுபடி ஏற்பட்டு போச்சுன்னா நாடு வந்து கொலாப்ஸ் ஆகிடும். இப்போ இந்த கடன்காரன் வந்து வீட்டுக்கு கேட்குறான் இல்லையா, அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நாடு திவாலாகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா. சில வருடங்களுக்கு முன்பு சவுத் ஆப்பிரிக்கா வந்து பிரச்சனையை சந்திச்சுது. இது போன்ற பல நாடுகள், ஸ்ரீலங்காவில் திவாலாச்சு இல்லைங்களா. அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் திவாலா ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி ஒரு நாடே திவாலா ஆகிப்போச்சுன்னு என்ன அப்படின்ட்டு இது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளான விஷயங்க. அமெரிக்கா என்கின்ற வல்லரசு, இவ்வளோ பெரிய கண்ட்ரி, அனைத்து டெக்னாலஜிலையும் இவ்வளோ லேட்டஸ்ட்டாக வச்சுட்டு ஒரு அடிப்படையில் ஏன் தவறு பண்ணாங்க? அதற்கு காரணம் இருக்குங்க. அவர்களுக்கு வந்து நிறைய மற்ற நாடுகளுடைய குறுக்கீடுதல் நிறைய இருந்தது. அரசியலில் போயிட்டு இன்வால்வ் ஆகுறது, இந்த இராணுவ தளவாடங்களை வந்து பணம் நிறைய பண்ணுறணுங்கிறதுனால சூழ்ச்சி பண்ணி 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 மிடில் ஈஸ்ட்லேருந்து மற்ற நாடுகள் எல்லா நாடுகளுக்கும் இவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அந்த போர் வந்து வந்தால் தான் இவங்களுடைய பொருட்களை விற்க முடியும். அவங்களுக்கு மேஜர் ரெவென்யூ வந்து போர்க்கருவிகள், இராணுவ தளவாடங்கள், இப்படியெல்லாம் செஞ்சு செஞ்சு அதுலேயே அவங்க லாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ப்ராஃபிட்டும் வந்திருக்கு, லாஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க வார் கப்பல்லாம் கூட அடி வாங்குது இல்லையா, ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கும் போது, அந்த அந்த ரோந்து பணியில் இருக்கும்போது இந்த பெட்ரோல் ஷிப்லாம் வந்து வார் ஷிப்லாம் அடி வாங்குது. அதெல்லாம் வந்து நிறைய லாசஸ் ஏற்பட்டிருக்குது. பிளெயின்ஸ்லாம் வந்து அடிப்படும் போது அதில் நிறைய லாசஸும் தராங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அமெரிக்கா இந்த கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வருமா? இதற்கு வந்து கைகோர்க்க வேண்டும் என்று பெரிய பெரிய வல்லுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. என்னுடைய குருநாதர் வந்து ரே டாலியோ அவர்கள், இந்த ஃபைனான்சியல் குரு என்று சொல்லக்கூடிய ரே டாலியோ அவர்கள் சொன்ன ஒரு அற்புதமான விஷயங்கள் வந்து, ஒவ்வொரு 250 வருடங்களுக்கு ஒரு முறை வல்லரசுகள் மீண்டும் மீண்டும் பல சைக்கிள்ஸ் வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இந்த கட்டத்தில் அமெரிக்கா தோற்கும் தான் சொல்லியிருக்காரு. அமெரிக்காவால் மீண்டு வர முடியாது, இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள், அரசியல் அமைப்புகள்லாம் சீர்கேடு ஏற்படும், ஒரு பொலிட்டிக்கல் அன்ரெஸ்ட் ஏற்படும், சிவில் அன்ரெஸ்ட் ஏற்படும், இது மாதிரி ஒரு ஒரு பெரிய பயங்கரமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு நாடு எப்படி 250 வருடங்களுக்கு முன்பு இருந்துச்சோ.